நேற்று என் ஃப்ரெண்ட் ஒருத்தி வீட்டுக்கு போயிருந்தேன். அவளுக்கு 3 வயசுல ஒரு குட்டி பொண்ணு இருக்கா. செம்ம டேலண்ட்டு, பாட்டு டான்ஸு ரைம்ஸ்னு பின்னி எடுப்பா. இவ்வளோ டேலண்டடாக இருக்கா. இவளை இன்னும் க்ரூம் பண்ணுறதுக்காக ஸ்கூலில் சேர்த்துருக்கோம். இந்த ஏரியாவிலே பெஸ்ட் ஸ்கூல்னு சொன்னா. அப்படியா, எந்த ஸ்கூலு, எப்படி போவா அப்படிலாம் விசாரிச்சுட்டு ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டா டொனேஷன், ஃபீஸு, யூனிஃபார்ம், வேனுன்னு 2 லட்சம் ஆச்சுன்னு சொன்னா. என்னடி ப்ரீகேஜிக்கா 2 லட்சம் அப்படின்னு கேட்டதுக்கு இந்த ஏரியால எல்லா ஸ்கூல்லையும் அதான் ஃபீஸு, பர்சனல் லோன் வாங்கி தான் இந்த ஃபீஸையே கட்டியிருக்கோம்னு சொன்னா. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். இன்னைக்கு இதான் சார் நிலைமை. ஐஐடியில கூட சீட் கிடைச்சிரும் போல இருக்கு. ப்ரீகேஜி எல்கேஜிக்கு சீட் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. டொனேஷன், ரெக்கமெண்டேஷன், கியூல ஸ்டாண்டிங்னு பல ஸ்டாண்டுக்கு பின்னால தான் சீட்டே கிடைக்குது. இது கூட பரவாயில்ல, இந்த ஸ்கூல்ல சீட் கிடைக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம்னு பில்டப் கொடுக்கறதால எவ்வளோ ஃபீஸா இருந்தாலும் கட்டுறதுக்கு தயாரா இருக்காங்க பேரண்ட்ஸ். 10 செங்கல் ஒரு போர்டை மட்டுமே வச்சுட்டு டொனேஷன் வாங்கியே ஸ்கூலை கட்டணும்னு நினைக்கிற அடாவடி கல்வி கொள்ளையர்களோட ஸ்கூல்ல தங்களோட பிள்ளைகளை சேர்க்கணும்னு நினைக்கிற பேரண்ட்ஸை நினைக்கிறப்பதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கல்வி என்பது ஒரு பிள்ளைய கேள்வி கேட்க வைக்கிறது. ஏம்மா நிலா வந்து வட்டமா இருக்குன்னு அந்த கேள்வி வந்து குழந்தை மனசுல எழணும். எதுக்கு இந்த மரம் வந்து ரொம்ப உயரமா வளருது, எதுக்கு இந்த செடி வந்து ரொம்ப உயரமா வளரல அப்படின்னு கேட்கணும். ஏன் வந்து சில பூக்கள்ல மாத்திரம் மனம் இருக்கு, எல்லா பூக்கள்ல மனம் இல்லையே, அதுக்கு என்ன காரணம் என்று கேள்வி எழுப்பணும். இப்படி பல கேள்விகள் எழுப்புவதற்கு எந்த பள்ளியில வாய்ப்பு இருக்கோ அதை மட்டும்தான் நம்ம பள்ளின்னு சொல்ல முடியும். நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் இன்ஸ்ட்ரக்ஷன், அது ராணுவங்க, அது பள்ளிக்கூடம் கிடையாது. பள்ளிக்கூடம்ன்றது குழந்தை கேள்வி கேட்கும். குழந்தை கேட்கிற கேள்விக்கு ஆசிரியர் வந்து பதில் சொல்லுவாரு. அல்லது ஆசிரியருக்கே பதில் தெரியலன்னா குழந்தையோட சேர்ந்து ஆசிரியரும் அந்த பதிலை வந்து தேடுவார். அப்ப தேடல் என்றால் என்ன என்பதை குழந்தை வந்து புரிஞ்சுக்கும். பல வகையான புத்தகங்களை படிக்கிற வாய்ப்பு, விளையாடக்கூடிய வாய்ப்பு, சக குழந்தைகளோட நட்பு கொள்வது, சண்டை போடுவது, சமாதானமாவது, ரெண்டும் குழந்தை பருவத்தினுடைய விஷயம். அந்த வயசுல சண்டை போடவும் சமாதானமும் தெரிஞ்சாதான் பிற்கால வயசுல வந்து வரக்கூடிய சிக்கல்களை வந்து அவங்க எதிர்கொள்ள முடியும். இதெல்லாம் எங்க நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா அரசு பள்ளியில மட்டும்தான் நடக்குது. எனவே தங்கள் குழந்தைகளை மாநகராட்சி பள்ளியில, அரசு பள்ளியில, அரசு உதவி பெறும் பள்ளியில சேர்த்துட்டு இப்ப தனியார் பள்ளி வாசப்படியில உட்கார்ந்துகிட்டு என் ஃபீஸ குறைன்னு கேட்கறதுக்கு பதிலாக அக்கிரமம் நடக்குது அப்படின்னு சொல்லி, அக்கிரமம் நடக்குதுன்னு தெரியுது இல்ல, அப்ப அந்த பள்ளியை புறக்கணித்து விட்டு அரசு பள்ளியில சேர்த்த பிறகு வகுப்புக்கு ஒரு ஆசிரியரை குடுன்னு கேட்டா அரசு கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு, அதுக்கான சட்டம் இருக்கு. பாடத்திற்கு ஒரு ஆசிரியர் கொடுன்னா கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா அரசு ஆசிரியர் பணியிடங்களை ஆசிரியர்களை நியமிக்கும் பொழுது தகுதி வாய்ந்த ஆசிரியர்களை மட்டும் தான் நியமிக்க முடியும். இன்றைக்கு தேதியில ஆசிரியர் தகுதி தேர்வில ஃபெயில் ஆனவங்க மட்டும்தான் சிபிஎஸ்சி பள்ளியிலையும் தனியார் பள்ளியிலையும் பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. ஆசிரியர் தகுதி தேர்வுல வெற்றி பெற்றவர்கள் அத்தனை பேருமே அரசு பணிக்கு போயிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது எந்த ஆசிரியர் தகுதி பெற்ற ஆசிரியர் நாமே புரிந்து கொள்ளலாம்.
நீங்க ஒரு 12th standard முடிச்சுட்டு வெளியில வர்ற குழந்தைங்களோட திறன்களை டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிச்சயமா கவர்மெண்ட் ஸ்கூல், கார்பரேஷன் ஸ்கூல் குழந்தைங்களோட திறன்கள் நல்லா வளர்க்கப்பட்டிருக்கும். அவங்களால வாழ்க்கையை எதிர்கொள்ற திறன்கள் ரொம்பவே அதிகமா இருக்கும். முடிவெடுக்கும் திறன், பிரச்சனைகளை கையாளும் திறன், திட்டமிடல், எதுக்கும் உடனே சோர்ந்து போயிட மாட்டாங்க. இதெல்லாம் எங்க இருந்து வருதுன்னா ஸ்கூல்ஸ்ல அவங்களுக்கு தேவையான சுதந்திரத்தை கொடுத்து அவங்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்குறோம். இன்ட்ரெஸ்டிங் லேர்னிங் என்விரான்மெண்ட் கொடுக்குறோம். அந்த குழந்தைங்க ஆசையா கத்துக்கிறாங்க, பயம் இல்லாம கத்துக்கிறாங்க, ஹாப்பியா கத்துக்கிறாங்க. இதனாலெல்லாம் தான் அவங்களால பின்னால ஒரு வேலை வாய்ப்போ இல்ல வாழ்க்கையில தோல்வி அடையும் போது அதை எதிர்கொள்ளும் திறன்களையோ அவங்களால வளர்த்து கொள்ள முடியுது, லைஃப் வந்து ஃபேஸ் பண்ண முடியுது. இந்த திறன்கள் எல்லாம் வளர்த்துக்க நீங்க வந்து நிறைய காசு கொடுத்து பிரைவேட் ஸ்கூல்ஸ்க்கு தான் போய் கத்துக்கணுன்றதெல்லாம் கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய நல்ல திறன்மிக்க டீச்சர்ஸ் இருக்காங்க, குழந்தைங்க மேல அன்பும் அக்கறையும் உள்ள ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
இப்போ வந்து எங்கள் அக்கா வந்து அவ்வளோ பெரிய ஸ்கூலில் சேர்த்துருக்காங்க, தங்கச்சி இன்னொரு நல்ல பெஸ்ட்டு ஸ்கூலாக சேர்த்துருக்குறாங்க. அப்போ என் பிள்ளைங்களை வந்து நான் வந்து இந்த மாதிரி சேர்த்தா வந்து என் பிள்ளைங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்து வரும். அதனால அந்த காரணத்துக்காண்டியே வந்து இப்போ நாங்கள்லாம் வந்து என்ன செய்ய வேண்டியது இருக்குது, ஒரு நல்ல ஸ்கூலாக பார்த்து சேர்த்து விட்டு, ஆஹா நம்ம பிள்ளையும் அங்கே படிக்குது இங்கே படிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பெருமைப்பட்டுக்கலாம்னு தான், வேறு எது எந்த காரணமெல்லாம் கிடையாது.
அரசு பள்ளி, தனியார் பள்ளி என்று எந்த பள்ளியில படித்தாலும் நீங்க வந்து 499 மார்க் வாங்கலாம் என்ற ஒரு நிலை உருவான பிறகு பெற்றோர்கள் அரசு பள்ளியில் சேர்த்தாலே போதும் என்ற மனநிலைக்கு வரக்கூடிய சூழலில் தான் தங்களை வித்தியாசப்படுத்தி காட்டிக்கொள்வதற்காக இவர்கள் சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி பள்ளிக்கு மாறணும்னு நினைக்கிறாங்க. நம்ம என்ன பொதுவா புரிஞ்சுக்கிறோம்னா, இந்த சிபிஎஸ்சி பள்ளிக்கு உண்டான இந்த பாட திட்டத்தை என்சிஆர்டி 2005ஆம் ஆண்டே வகுத்து கொடுத்துருச்சு. 2007ஆம் ஆண்டுல இருந்தே என்சிஆர்டியோட டெக்ஸ்ட் புக் இந்த புதிய பாடத்திட்டத்தின் கீழே என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக்ஸ் 2007லயே வந்துருச்சு. அப்படின்னா இவங்க ஏன் 2007 2008ஆம் கல்வி ஆண்டுல இவர்கள் சிபிஎஸ்சிக்கு மாறல? 2009 2010ஆம் ஆண்டு இவர்கள் ஏன் மாறல? இவர்கள் எப்பொழுது மாறுகிறார்கள்? 2010 2011 தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளுக்கும், அது அரசு பள்ளியா இருந்தாலும் தனியார் பள்ளிகளா இருந்தாலும் எந்த பாடத்திட்ட பள்ளிகளா இருந்தாலும் ஒரே பாடத்திட்டம் என்கின்ற ஒரு பொது பாடத்திட்டம் வந்து, அந்த பொது பாடத்திட்டத்தின் தாக்கத்தின் காரணமாக தனியார் பள்ளியில் எதுவும் வித்தியாசமா நடந்துடல, அவர்கள் வெறும் மனப்பாடம் செய்து மார்க் எடுக்க வைக்கிறாங்க என்று மக்கள் புரிந்து கொண்டு அரசு பள்ளிக்கு மாறுகிறார்கள் என்று தெரிந்த உடனே தான் இவங்க வந்து நாங்க சிபிஎஸ்சிக்கு போறோம் அப்படின்ற விஷயத்தை இவங்க வந்து ரைஸ் பண்றாங்க. எனவே இது முழுக்க முழுக்க சிபிஎஸ்சிக்கு போறோம் அப்படின்னு சொல்ற அந்த விஷயம் வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு வணிக நோக்கத்தின் அடிப்படையிலே தவிர இவர்களிடம் எந்த ஆய்வும் கிடையாது.
கவர்மெண்ட் ஸ்கூலோ கார்பரேஷன் ஸ்கூலோ பிரைவேட் ஸ்கூலோ பேரண்ட்ஸ் முதல்ல ஸ்டூடெண்ட்ஸ் குழந்தைங்க பக்கத்துல உட்கார்ந்து நல்ல லிசன் பண்ணணும். அவங்க ஒரு நல்ல லிசனரா நல்ல ஃப்ரெண்டா இருந்தாலே கண்டிப்பா குழந்தைங்க கிட்ட நல்ல மாற்றங்கள் விரைவா நடக்கும்.
அடுத்தது பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா ஒரு குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஹேபிட் ஃபார்மேஷன், அந்த பழக்க வழக்கம். இப்போ ஸ்டடி எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஸ்டடி ஹேபிட்ஸ் ஒரு நாள்ல ஃபார்ம் பண்ண முடியாது. அவங்க பேரண்ட்ஸ் பக்கத்துல உட்காரணும். 6 to 8 நீ படிக்கணும், நீ எழுதணும் அப்படின்னு உட்காந்து இன்வால்வ் பண்ணி அவங்களும் கவனிக்கணும். அவங்களோட ஒர்க் ப்ரெஷர் எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல பேரண்டா இருக்கிறதுக்கு முதல் விஷயம் வந்து டைம், குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்றது தான். நம்ம அசெட் சேர்த்து வைக்கிறதும் மணி ஸ்பெண்ட் பண்றதும் ரெண்டாவது. கண்டிப்பா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் ஸ்டூடெண்ட்ஸோட. அப்பதான் நல்ல லேர்னிங் நடக்கும். நிச்சயமா குழந்தைங்க கிட்ட நல்ல சேஞ்சஸ் சீக்கிரமாவே நடக்கும்.